வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இந்த வீடியோவில் நம்ம போன வீடியோவில் வந்து கொஞ்சம் ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ண பாருங்கள், அதெல்லாம் எப்படி தச்சு முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இது வந்து போன வீடியோவில் காமிச்சிருந்தேன் கட் பண்ணும்போது. இந்த பையில் வந்து ஒரு நாலு சேரீ ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது தைக்க வேண்டியது. இது நமக்கு இப்போது ரெண்டு மூணு நாளாகவே ரொம்ப ரெஸ்ட் எடுத்துட்டோம். அந்த துணி தைக்கிற மாதிரி மூடே இல்லை, எப்படிடா இதை கட் பண்ணி தைக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த துணி வந்து வியாழக்கிழமை சாயந்தரமே கேட்டிருந்தாங்க. ஆனால் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை காலையிலே கொடுத்துடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் தைரியமாக தான் இருந்தேன். வியாழக்கிழமை இது சாயந்தரம் தான் அந்த ப்ளவுஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அப்போ தான் எடுத்து வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நைட்டே நம்ம இந்த ப்ளவுஸ் எல்லாம் தைச்சிருக்கலாம். ஏன்னா ரொம்ப மாடல் எதுவுமே கிடையாது, நார்மலான ப்ளவுஸு தான். ஆனால் சுத்தமாக வேலை ஓடவே இல்லை. நைட்டு அந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணதுக்கப்புறமா நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஏன்னா உடம்பு வந்து கொஞ்சம் அசதியாக தான் போயிட்டுருக்கு, அதனால் ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இது வந்து காலையில் எந்திரிச்சிருக்கேன். ஒரு அஞ்சரைக்கு எந்திரிச்சு நான் இந்த ஸ்டோன் ஒர்க் இருக்குல்லையா அந்த ப்ளவுஸ் மட்டும் தைச்சேன். ப்ளவுஸு மட்டும்னா கழுத்து மட்டும் அடித்து திருப்பி தையல் போட்டு நார்மலாக வேலைகள்லாம் முடிச்சுட்டு, இந்த ஆரி லேஸ் இருக்குது பாருங்க, ஸ்டோன் லேஸ், இது வந்து கையால் தான் தைக்கணும். கையாலேயே நம்ம வந்து நெக்கை ஒட்டினால முதல்ல நூல் போட்டு நல்லா தைச்சிட்டு, அதுக்கப்புறமா ரெண்டாவது அந்த வெளிப்பக்கத்தில் வரக்கூடிய டிசைன் மாதிரி வளைவு வளைவாக வந்திருக்கல, அது எல்லா இடங்களையுமே பிடிச்சி பிடிச்சி தைக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டைம் அதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டு கழுத்துக்கு மட்டுமே தைக்கிறதுக்கு. அப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ப்ளவுஸ் தைக்கிற டைம் வந்து அதிலேயே வந்து வந்துடும். அதனால தான் நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொன்னேன், ஆரி லேஸ்லாம் வச்சு தைக்கிறீங்க அப்படின்னா முதலே ரேட்டு சொல்லாதீங்க, ரேட்டு கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு வரும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து சொல்லிடுங்க. அதுக்கப்புறமா அவங்க தைக்கிறதும் தைக்காததும் கஸ்டமரோட விருப்பம். தைச்சி முடித்ததுக்கப்புறமா அதோட ரேட்டை கரெக்டான ரேட்டை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நானுமே இந்த ப்ளவுஸுக்கு லைனிங் எல்லாமே எடுத்து போட்டிருக்கேன். தைக்கிறது எல்லாம் சேர்த்து ஒரு நானூற்றி இருபது ரூபா வாங்கியிருக்கேன். ஏன்னா இதை விட கொ குறைச்சி வாங்கவே முடியாது. நம்ம டைம் வந்து வேஸ்ட் ஆகுது. நம்ம போய் வாங்க போகணும், அதை ரொம்ப கவனித்து வாங்கணும், அது மேட்சிங்காக இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறமா அதுக்கு லைனிங் எடுத்தது, தைக்கிற வேலை நார்மலாக தைக்கிறதுக்கு ஒரு ரேட் போடுவோம். அதை விட்டு இந்த ஸ்டோன் தைக்கிறதுக்குள்ள நேரமும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஆகுது பாருங்கள். அதுக்குள்ள டைமுக்குள்ளதையும் நம்ம வந்து சேர்த்து போடணும். அதனால் அந்த ப்ளவுஸுக்கே வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டு. அதுக்கப்புறமா இது வந்து ஒரு காட்டன் சேரீ, அந்த காட்டன் சேரீக்குள்ள ப்ளவுஸ் தான். இதெல்லாம் எதுவுமே வைக்க வேண்டாம், நெக் வந்து சும்மா அப்படியே தையல் மட்டும் போட்டு விட்டுருங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. எனக்கு என்னவோ அந்த ப்ளவுஸை பார்க்கும்போது ஒரு பைப்பிங்காவது வச்சு தைச்சி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தோணுச்சு. அதனால் நெக் எல்லாமே அடித்து திருப்பி எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக பைப்பிங் தைப்போம் பாருங்க, அந்த மாதிரி மெத்தடில் பைப்பிங் வந்து தைச்சி எடுத்துட்டேன். இதான் அந்த ரோஸ் கலர் கிளாத்தை வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதில் வந்து வச்சது தான். அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருந்தது. அது இப்போ ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஒரு ப்ளவுஸ் காலையிலே நான் வந்து அஞ்சரைக்கு எந்திரிச்சி ஒரு ஏழு ஏழரைக்கெல்லாம் முடித்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா காலேஜுக்கு போகிறதுக்காக சாப்பாடெல்லாம் காலையிலே பண்ணி எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நானும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறமா மிச்ச வேலைகளெல்லாம் முடித்து உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணிக்கு தான் அந்த ஸ்டோன் ஒர்க் வந்து தைக்க ஆரம்பித்தேன். பத்து மணிக்கு ஆரம்பித்தது நான் வந்து ஒரு பத்தே முக்கால் பத்து ஐம்பது ஆயிருக்கும். அந்த டைமுக்கு நான் அந்த ஸ்டோனில் வந்து கைத்தையல் போட்டு தைச்சி முடித்தேன். இது வந்து இவ்வளோ டைம் ஆகுமா அப்படிங்கிறது நான் இன்றைக்கி தான் தைச்சி பார்த்தேன். ஏன்னா இது வரைக்கும் தைச்சி தைச்சி பிள்ளைங்கக்கிட்டே கொடுத்துருவேன், இதை கொஞ்சம் வச்சு கொடுத்துருங்கம்மா அப்படின்ட்டு. நம்ம வந்து அதில் இறங்கி செய்யும்போது தான் அது கண் கரெக்டான நேரம் எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா எல்லாத்த விடையுமே நான் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக தான் செய்யவே செய்வேன். இருந்தாலும் எனக்கே அந்தளவுக்கு டைம் ஆச்சு. இப்போ இந்த ப்ளவுஸ் எல்லாமே தைச்சி முடித்ததை அப்படியே வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் இதை வந்து டெலிவரி கொடுத்தாச்சு. அதாவது இன்றைக்கி தான், இது இன்றைக்கி எடுத்த வீடியோ தான். எல்லாமே கொடுத்துட்டு நம்ம அதுக்கான காசும் கையில் வாங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம சோம்பேறித்தனமாக இருந்துக்கிட்டே இருந்து ஒரே நாளில் இந்தளவுக்கு ப்ளவுஸ் தைச்சிருக்கோமா அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக தான் இருந்தது. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைச்சிருக்கீங்க, சோம்பேறித்தனமாக இருந்தாலும் அன்னைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு சின்ன டிப்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இல்லை இந்த சாரீக்கெல்லாம் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா, அதனால தான் வீடியோ பிடிச்சிருக்கோம் அன்றைக்கி பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.